வந்திருக்கும் அனைத்து பத்திரிக்கை அன்பர்களுக்கும் மற்றும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ கிவ் தேங்க் டு கன்னியா ஏன்னா இந்த படத்துடைய எல்லாருமே சொல்லிட்டாங்க ஹீரோயின் அடிச்சுட்டு இருக்க சரி அப்புறம் சம்யுக்தா அது ஒரு செகண்ட் ஹீரோயின் மாதிரி படத்தில் முக்கியமான லீட் அவங்க ரெண்டு பேரும் வரலை பல முறை ஃபோனில் சத்யா வந்து போராடினார் என்கிட்ட சொன்னார் நானும் பேசி பார்த்தேன் அங்கே படப்பிடிப்பு இங்கே படப்பிடிப்புன்னாங்க புரிஞ்சுக்குவோம் நம்மளாம் இப்போ சினிமாவில் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் ஒரு விஷயத்த எப்படி அழகாக நாசுக்காக அவாய்ட் பண்ணுவாங்க என்னென்ன ரீசன் சொல்லுவாங்கன்னு தெரியும் அது இந்த படத்துலையும் கோர்ஸ் நடந்துச்சு என்ன கூட சத்யாவும் வனிதாவும் சேர்ந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் நீங்கள் படம் பண்ண ஹீரோக்களை கூப்பிடுங்க நீங்கள் படம் முன்ன ஹீரோக்களை கூப்பிடுங்கன்னாங்க நான் சொன்னேன் இல்லை எனக்கு தெரியும் அவங்களாம் வர மாட்டாங்க கூப்பிடுறது வேஸ்ட்டு அப்படின்னே நான் சொன்னேன் இல்ல இல்ல கூப்பிடுங்க நீங்க இவ்வளவு படங்கள் இவ்வளவு ஹீரோக்களை வச்சு வச்சு பண்ணிருக்கீங்க பண்ணுங்க அப்படின்றப்போ எனக்கு மைண்ட்ல ஒன்னு தோணுச்சு நான் ஒரு ஹீரோவா இதே மாதிரி சத்யா ஒரு அப்கமிங் சொல்ல இருக்க சத்யா வந்து இது படம் கிடையாது அவர் இதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு படங்கள்லாம் பண்ணிருக்காரு குறிப்பா சொல்ல போனா நெல்லு மகாராஜன் இப்ப வந்த மகாராஜா இல்ல அப்போ வந்த மகாராஜன் போன்ற படங்கள்லாம் பண்ணிருக்காரு அப்படி அப்கமிங்ல இருக்கிற ஹீரோவா இருக்கிறாரு நாமும் ஒரு இப்ப தானே ஒரு அப்கமிங் ஹீரோக்கு படங்கள் ரெண்டு படங்கள் பண்ணி அவர் வந்து சினிமாவில் அவருக்கு ஒரு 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 கம்பேக் மாதிரி கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி சும்மாருங்க அப்படின்லாம் நான் வந்து கூப்பிட்டோம் யாரும் வரலன்னு வச்சுக்கோங்க ஓகே இப்போ வந்துட்டு என்னன்னா இந்த படம் இந்த படம் வந்து என்னன்னா நான் வந்து எனக்கு வந்து சத்யா போன் பண்ணார் ஒரு நாள் சார் உங்களை மீட் பண்ணும் அப்படின்னாரு நான் போனேன் போனவொன்னே எனக்கு வந்து ஒரு கதையை சொன்னார் இந்த கதையை அப்படியே அவர் ஃபுல்லாக சொல்லி முடிச்சுட்டு கதை எப்படி சார் இருக்குன்னு கேட்டார் நான் உண்மையிலேயே அவர் கதை சொல்லி ஒப்பினியன் கேட்க கூப்பிடறாருன்னு நினைச்சேன் நண்பர்கள் வந்து கூப்பிட்டு கதை சொல்லி ஒப்பீனியன் கேட்பாங்க எனக்கு என்ன கதையை பத்தி என்ன தோணுதோ அதை இமீடியா நான் வந்து ரெஃப்ளக்ட் பண்ணிட்டு வந்துடுவேன் எனக்கு இந்த இடம் நல்லா இருக்கு நல்லா இல்ல இல்ல சுமாரா இருக்கு அப்படிதான் அவர் கூப்பிடறாரு நான் வந்து கதையை ஃபுல்லா கேட்டு முடிச்சுட்டு நல்லா இருக்குங்க சூப்பரா இருக்குது எங்க கொஞ்சம் கொஞ்சம் கமர்ஷியல் இன்கிரீடியன்ஸ் உள்ள போட்டாச்சுன்னா கரெக்ட் பக்காவா வரும் அப்படின்னு சார் இந்த கதையை நீங்க தான் டைரக்ட் பண்ணும் அப்படின்னாரு எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு ஏன்னா நான் வந்து அந்த கதையை கேட்கிறப்ப ஒரு ஆடியன்ஸா தான் கேட்டிருக்கேன் அது நம்மளே டேரக்ட் எனக்கு அந்த இந்த இவர் சொன்ன அந்த கதை வந்து எனக்கு ஒரு புது களம் எனக்கு கமர்ஷியலா அந்த கதையில இருந்தா கூட ரெண்டே கேரக்டர் தான் ஃபர்ஸ்ட் ஆஃப்லா டிராவல் ஆகுது வேற கேரக்டர்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப்ல கிடையாது பரபரப்பு ஒரு ஆக்ஷன் பத்து நிமிஷத்துல ஆரம்பிச்சு அப்புறம் இன்டரல் வரைக்கும் அந்த ஆக்ஷன் போகுது இது டிஃப்ரெண்டாக இருக்க அப்படின்ட்டு நான் அவர்கிட்ட உடனே கேட்டது இந்த கதைக்கு என்ன எதுக்கு நீங்க டேரக்டராக செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு அவர் சொன்னார் இல்ல சார் இதை வந்து ஒரு பரபரண ஒரு பிரசன்டேஷன் வேணும் அதுக்காக அவங்களுக்கு கூப்பிடுறாங்க இந்த படத்தை பண்ண உண்மையிலே இந்த படம் வந்து ரொம்ப ஒரு கால தயாரிப்புல முடிக்கப்பட்ட படம் லைன் கதையோட லைன் என்ன அப்படின்ற போது அந்த லாக் லைன் சொல்லுவாங்க அது வந்து என்னன்னா வாழ்க்கையில எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நம்ம வந்து சோர்ந்து போறது வந்து எந்த விதத்துலயும் யூஸ் இல்லை அதுல வந்து நம்ம ரொம்ப சாமர்த்தியத்தையும் சாணக்கியத்தையும் யூஸ் பண்ணி ஜெயிக்கணும் அதுதான் இந்த படத்துல ஹீரோ பண்ணுவார் அதற்கு அவர் வந்து ஒரு பெரிய அவர் சொன்ன யூஸ் யூஸ் பண்ணுவார் பண்ணி பண்ணுற மாதிரியான ஒரு வித்தியாசமான கதை இது அவங்க பண்ணி வச்சிருந்தவங்க கேட்டவங்க இந்த கதையை பண்ணலாம் டிசைட் பண்ணி பண்ணும்போது அந்த லாக் லைன் வந்து இப்பதான் அந்த சொன்ன மாதிரி அவங்க வந்து ரஜினி சார் இப்போ மேடையில் பேசுறப்போ அட நம்ம கதை லாக் லைன் இதானே அப்படின்னு நமக்கு சந்தோஷமா இருந்துச்சு இந்த படத்துல வந்து சரி வரலை ஆனால் படத்தில் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ரோலு அப்புறம் யாராவது சம்யா வரல அவங்களுக்கும் படத்துல ஒரு முக்கியமான நீ பார்த்துட்டு போய் என் ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன் ஆன ரோலு கோர்ஸ் வனிதா சத்தம் போட்டாங்கல்ல நான் கிளம்புறேன் ட்ரெயிலர்ல என் ஷார்ட் இல்லை என்ன அப்படி இப்படின்னு கேட்டாங்க இல்லையா ஆக்சுவலா நான் பர்பஸாக வனிதா ஷார்ட் போடல இந்த படத்துல ஏன் இந்த ட்ரெயிலர்ல வேண்டான்னு வேற யாரும் இல்லை நான்தான் காரணமாக வனிதா மேடம் நான் எதுக்கு வேண்டாம் சொன்னேன்னா இந்த படத்துல அவங்க பண்ணிருக்க கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு ஒரு இந்த கேரக்டர் என்ன பண்ண போகுது அப்படின்னு ஒரு கீராட்சி கலப்பிக்கிட்டே இருக்கும் படத்துல முக்கியமான நடத்துல அது ஒரு முக்கியமான விஷயத்த போட்டு விட்டுருவாங்க அதுல இருந்து தான் படம் கிளைமாஸ் டேக்கா போகும் இந்த கேரக்டர் தெரிய வேண்டாம் படத்துல இவங்க இருக்காங்கன்னு தெரிய வேண்டாம் அப்படின்னு சொன்னோம் இன்ஃபேக்ட் சொல்ல போனா நான் அந்த ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு ஹீரோயின்ஸ் ரெண்டு பேர் வந்திருந்தாங்கன்னா அவனிதான் கூப்பிட்டுருக்கே மாட்டேன் இந்த படத்துல அவங்க இல்லைன்ற மாதிரியே வச்சுக்கோங்க நினைச்சுட்டு இருந்தேன் பட் அன்பார்ச்சுனேட்லி எப்படி வேண்டிய சூழல் வந்து இல்லேன்னு அப்புறம் பண்றாரு அந்த படத்துல வந்து புக்கா இருக்கிற ஹீரோயின் வந்து கண்ணிகான் அந்த காலத்துல ஜீனத் அம்மன் சொல்லுவோம்ல அதுதான் கணிகான் அப்போ வந்து அவங்க வந்து பங்கு வந்தது எனக்கு ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ கனிகா இந்த படத்தை பத்தி இன்னும் நம்ம நிறைய பேசுறதை விட முக்கியமா அந்த படத்துடைய மியூசிக் பத்தி சொல்லணும் அம்ரீஷ் கிட்டத்தட்ட எனக்கு அவங்க சண்டே நடக்கும் நான் எந்திரிச்சு போயிருக்கேன் அவர் ஸ்டூடியோல இருந்து எழுந்திச்சு அவர் வந்து இரு இரு ஏங்க பண்ணலாங்க படிம்பாரு அப்படி நல்ல சாங்ஸ் எனக்கு போட்டு கொடுத்தாரு ரீரிக்கார்டிங்கும் ரொம்ப அருமையா அந்த படத்துக்கு ரீ ரிகார்டிங் பண்ணிருந்தாரு நீங்க ட்ரெயிலர்ல பாத்துப்பீங்க ஒரு ஃபுளூட்ல ஆக்ஷன் ஆக்ஷன் ட்ரெயிலருக்கு ஒரு ஃப்ளூட் பிட்டு வருதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு எனக்கு போட்டு காமிச்சது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த தீம் அவருக்கு அப்படி ரொம்ப மியூசிக்கை வந்து மெனைக்கெட்டு இருக்காரு இன்னும் சொல்ல போனா அந்த சாங் ஆடும்போதே நான் சொன்னேன் இந்த சாங் நீங்க தாங்க பேசப்படுற ஆளா இருக்கும் சத்யா குடும்பே சொன்னேன் அவர் நல்ல நடிகரும் கூட அவரு ஃபியூச்சர்ல டைரக்டர்ஸ் அவரை யூஸ் பண்ணிக்கோங்க அப்புறம் அவர் திருமலை அவர்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு சினிமா வந்து எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு வாரத்துக்கு எப்படி பார்த்தாலும் அஞ்சாறு படம் வருது இன்னை நான் கூட நேற்று கூட இவற்ற கேட்டேன் நம்ம ஹீரோட்ட சத்யா இருபத்தி நிறைய படங்கள்லாம் வருது நம்ம ஒன்னும் தள்ளலாமா பிரஸ்மெண்ட் நீங்க கேன்சல் பண்ணலாமா நேற்று நான் கேட்டேன் அவர் வந்து எனக்கு எஸ்எம்எஸ் அனுப்பியிருந்தாரு சார் த்ரீ ஹண்ட்ரட் பெர்செண்ட் இந்த படத்துக்கு நான் என்னுடைய எஃபர்ட்டை போட்டேன் சார் முன்னூறு சதவீதம் என்னுடைய அந்த படத்துக்கு போட்டேன் அந்த படத்தை ட்வெண்ட்டி செவன்த் ரிலீஸ் பண்ணுவோம் சார் ரிசல்ட் என்னங்கிறத நம்ம கடவுள் கையில் விட்டலாம் அப்படின்னாரு உண்மையை சொல்லப்போனா இந்த அப்கமிங்ல இருக்கிற ஹீரோக்கு கூட நான் நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறேன் அப்போ அவங்களுக்கு ஒரு ஃபயர் இருக்கும் அந்த ஃபயர் சத்தியா இருக்குது அந்த வேட்கையும் அதுக்காக அவர் போடுற எஃபர்ட் அவர் பண்ணக்கூடிய ஸ்ட்ரெயின் நைட்லாம் அவர் படுத்துட்டு மூணு மணி மூன்றரை மெசேஜ் போட்டு படுத்திருக்கிறாரு அவ்வளவு தூரம் அவர் ஸ்டெயின் பண்ணியிருக்காரு தயாரிப்பாளர் வந்து அவருடைய நண்பரும் கூட இப்படி ஒரு நண்பர் ஒரு நண்பருக்காக படம் எடுத்திருக்காரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த படம் சத்யாவை தமிழ் சினிமால அப்படியே இந்த ஒரே படத்துல தூக்கிட்டு உச்சத்தில் வைக்க வேண்டாம் ஒரு ரெண்டு படம் அவருக்கு புக்காகனா போதும் இதை பார்த்துட்டு அதுவே எனக்கு கிடைச்ச வெற்றி இந்த படத்துல எங்கூட பணியாற்றின கேமராமேன் அப்புறம் அமரீஷ் எடிட்டர் சுரேஷ் சார் அப்புறம் அந்த படத்தினுடைய அனைத்து டெக்னீஷியன் என்னுடைய உதவியாளர் உட்பட ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாங்க எல்லாருக்கும் இந்த மேடைகளில் நன்றி கூறிக்கொண்டு இப்போ வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகி ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்ல வந்து அந்த படத்தினுடைய ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சிடும் எல்லாருக்குமே தெரிஞ்சிடும் அப்படி இந்த படம் கடவுளுடைய அனுக்கிரகத்தால் தெய்வத்தால் ஆகாத என்னும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு கடவுள் கொடுக்காட்ட கூட சத்தியா பண்ணிட்டு இருக்கிற அந்த எஃபர்ட் அந்த முயற்சி அவரு படக்கூடிய அவமானங்கள் இன்சல்ட் அதெல்லாம் தாண்டி அவர் அந்த படத்தை வந்து இன்னைக்கு இந்த மாதிரி கொண்டு வந்துட்டார் ரிலீஸுக்கு இந்த ரிலீஸ்ல இந்த படம் வெற்றின்னு ஒரு பேரும் படம் நல்லா இருக்குப்பா படம் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு பேரும் கிடைச்சி இந்த படம் சத்யாக்கு மீண்டும் ஒரு படம் புக் பண்ணி கொடுத்தா கூட அது எனக்கு கிடைச்ச வெற்றி நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன் இந்த வந்திருக்க பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக எல்லாருமே அவரை அவருடைய உழைப்புக்காக அவருக்கு நீங்க நிறைய சப்போர்ட் பண்ணுங்க இந்த படம் எல்லோரையும் நிச்சயமா திருப்திப்படுத்தும் படம் பார்க்கறவங்களை அப்படின்னு எனக்கு ஒரு இயக்குநராக நம்பிக்கை இருக்கு மீண்டும் ஒரு நல்ல மேடையில் உங்களை சந்திக்கிறேன் இந்த படத்தை வெற்றி பெற்று வெற்றி பெற செய்யறதுக்கு உங்க நீங்க கொண்டு போய் சேர்க்கிற விஷயம்தான் முக்கியம் அதை சேர்ப்பீர்கள் எப்பவுமே எனக்கு அந்த பத்திரிகையாள அந்த நட்பும் அவருடைய ஆதரவும் இருந்திருக்கு இந்த படத்தில் நடக்கும் உங்க அனைவருக்கும் மீண்டும் நன்றி குறை நன்றி வணக்கம்